ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேர் க்ரோத்துக்கான சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தான் பண்ண போகிறோம். இந்த ஹேர் ஆயில் வந்து நரைமுடியை வந்து நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதுக்கும் டேண்ட்ரஃபை கிளியர் பண்ணிடுறதுக்கும் நல்ல ஒரு சில்கியான ஹேர் நல்லா சைனியாக கொண்டு வரதுக்கும் முடி வந்து கொட்டுதலை வந்து தவிர்க்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதற்கு மெயினாக வந்து இந்த முருங்கைக்கீரை தான் one of the best remedy அப்படின்னே சொல்லலாம். நம்மளுக்கு முருங்கைக்கீரை நிறையா இருந்தது அப்படின்னா நம்ம டே பை டே வந்து நம்ம முருங்கைக்கீரையை அரைச்சி நம்ம வந்து ஹேர் பேக்காக போடலாம். பட் முருங்கைக்கீரை கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறவங்க அத்தி பூ பூத்த மாதிரி தான் இருக்கும் நம்ம முருங்கைக்கீரை கிடைச்சா. அப்போது அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு கொத்துக்கு முருங்கைக்கீரை எடுத்து இந்த மாதிரி நம்ம ஆயிலை ரெடி பண்ணிக்கணும். முருங்கைக்கீரையை மட்டும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் நம்ம கூட வந்து இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கூடவே வந்து மருதாணி ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணி வந்து லாஸ்ட் டைம் நிறைய ஆட் பண்ணனால வந்து என்னோடய ஹேர் வந்து கொஞ்சமாக அந்த ரெட் கலரில் மாற ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால மருதாணியை கம்மி பண்ணியாச்சு. Then next வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹேரை வந்து ரொம்பவே நல்லா டார்க்காக சில்கியாக சைனியாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தென் பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் குட்டியாக எடுத்து நல்லா உரித்து நல்லா பச்சையாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. தென் கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து முடி கரு கரு கருன்னு வளரத்துக்கு கருவேப்பிலையை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கருவேப்பிலையை வந்து நம்ம ஆயிலுக்கு மட்டுமே யூஸ் பண்ணாமல் நம்ம சமையலையும் நம்ம யூஸ் பண்ணி இன்டேக்காக நம்ம நல்லா மென்று சாப்பிடும் போது இன்னுமே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தென் செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து நான் வழுக்கையிலலாம் வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். செம்பருத்தி பூ எனக்கு கிடைக்கல, ஸோ அதனால் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். ஹைபிஸ்கஸ் நீங்கள் பவுடராக வச்சுருந்தீங்கனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வேம்பாலம் பட்டை. வேம்பாலம் பட்டை வந்து நல்ல முடியை லாங்காக வளர வைக்கிறதுக்கு, முடி கொட்டுதல் தவிர்க்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த வேம்பாலம் பட்டை ஆட் பண்ணால் நல்லா ரெட் ஆயிரும். Then next வந்து ஃப்ளாக்ஸீடு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ளாக்ஸீடு வந்து முடியை வந்து சூப்பரான ஒரு க்ரோத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வெந்தயம் ஆட் பண்ணியாச்சு. மிளகு எதுக்காக ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் குளிர்ச்சி இல்லாமல் ஆக்கிறதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். தென் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து நம்ம வெங்காயம் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்தளவுக்கு ஒரு கொத்தளவு எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு காட்டன் துணியில் போட்டு காய வச்சு அகைன் நான் ஒரு பவுலில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து அரை litre coconut oil, pure coconut oil add பண்ணிவிட்டு நல்லா பபுள்ஸ் வர டைம் தான் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணணும். கருவேப்பிலையை ஆட் பண்ணும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். தென் அதுக்கப்புறமா நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒவ்வொன்றையாக இன்க்ரீடியன்ஸுமாக ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையை எடுத்தோடனே ஆட் பண்ணாமல் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எல்லா இலையுமே வந்து நல்லா மொறு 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 மொறுன்னு வந்துடணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றா ரெண்டாக தட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா பீட்ரூட்டை நம்ம கட் பண்ணி தான் போட போகிறோம். துருவி போட்டோம் அப்படின்னா கருகி போயிடும், எண்ணெய் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும், எண்ணெயோட ஸ்மெல்லும் வந்து வேறு மாதிரி வந்துடும். அதனால இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்ம லோ ஃப்ளேமில் தான் வைக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இறக்கி அந்த எசன்ஸை உள்ளே இறக்கும் போது நம்மளுக்கு முடி வந்து நல்ல ஒரு க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ ஃப்ளாக்ஸீடும் ஆட் பண்ணியாச்சு. ஃப்ளாக்ஸீடு வந்து ஒரு சூப்பரான ஒரு சில்கி சைனியாக கொண்டு வரத்துக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஃபாலோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ஆயில் வந்து டேண்ட்ரஃப்லாம் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். டேண்ட்ரஃப் எனக்கு ரொம்பவே நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் ரெண்டு மூணு வந்து வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப பெட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். வெங்காயம்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஒரு பொன்னிறமாக வரணும். அந்த அளவுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம ஆட் பண்ணணும். இந்த நெக்ஸ்ட்டு வந்து விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து ஒரு மூணு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே வந்து நம்ம ஹேருக்கு வந்து சூப்பரான ஒரு க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து எந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து எது நமக்கு தலைக்கு செட் ஆகும், எது யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வளரும் வளராது அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அதனால வந்து ஏதாவது ஒன்று இப்படி ஆட் பண்ணும்போது நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்மளுக்கு வந்து ஆயில் ரெடி பண்ணி முடிச்சாச்சு, ஆஃப் பண்ணி முடிச்சாச்சு. இது first day and second day, third day தான் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து second day. Day by day வந்து அதோட எசன்ஸ் வந்து சூப்பராக இறக்கிருக்கும். நல்ல எண்ணெயோட திக்னஸ் வந்து நல்லா டார்க்காக கெட்டியாக இருக்கும். அதோட சத்துக்கள் எல்லாமே இறங்கிரும். நீங்கள் ரெண்டு நாளுமே வந்து காலையில் வெயிலில் வந்து நீங்கள் வச்சிடணும். ஒரு பத்து மணி வரைக்குமே இங்கே வந்து காலையில் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு நாளுக்கு அப்புறமா எடுத்து வச்சு உள்ளே வச்சு ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது டிரான்ஸ்பரண்ட் பவுலில் ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு நல்ல கலர் தெரியும். நான் நல்லா ஆழமான பாத்திரத்தில் வந்து வடிகட்டி எடுத்தனால கொஞ்சம் கூட நம்மளுக்கு எண்ணெய் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறனால வடிகட்டவே வந்து ஒரு காலையில் வடிகட்டினா த்ரீ த்ரீ ஓ கிளாக் தான் நான் வந்து எடுத்தேன். அந்த அளவுக்கு ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து கண்ணாடி பாட்டில் ஆட் பண்ணால் குழந்தைங்கள்லாம் தட்டி விட்டு உடச்சிட்றாங்க. ஸோ அதனால நான் இந்த மாதிரி பாட்டிலில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபில்ட்ரு பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கான க்ரீன் கலரில் சூப்பரான ஒரு வாசனையோடு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆயிலை வந்து நீங்கள் டெய்லி பேஸில் அப்ளை பண்ண முடியலனாலும் வீக்லி டுவைஸ் நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டேவ்லேயே வந்து உங்களோட ஹேர் வந்து நல்லா சில்கியாக சைனியாக நல்லா அடர்த்தியாக பவுன்சியாக காமிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட ஹேர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும். இந்த ஹேர் ஆயில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.